நம்ம சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் பூண்டு சட்னி தான் செய்ய போகிறோம். இந்த பூண்டு சட்னி செலவே இல்லாமல் மூணே பொருளை வச்சு சீக்கிரமாக ரொம்பவும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பூண்டு சட்னி நல்லா நிறைய எண்ணெயை ஊற்றி நம்ம செஞ்சு வச்சாக்கா ஒரு வாரத்தை கூட கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு 4 பெரிய பூண்டை நான் தோல் உரித்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 7-8 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். குண்டு மிளகா தான் இது. இதையும் போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு புளி போட்டுக்கலாம். புளி ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதை நம்ம அரைச்சிக்கின்னு வந்துடலாம். காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் பூண்டில் இருக்கிற விறுவிறுப்புத்தன்மை நமக்கு தெரியாமல் இருக்கும். இந்த சட்னி காரமாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வாணலில் ஒரு குழி கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இது பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுக்கிற பூண்டு பேஸ்ட்டை இதில் போட்டு கலந்து விட்டுக்கலாம். 10 நிமிஷம் இதை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி இதில் ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு சட்னி கொதி வர்ற சமயத்தில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க விடலாம். தட்டு போட்டு மூடலைன்னா சட்னிலாம் மேலே தேய்ச்சி வரும். அதனால் தட்டு போட்டு மூடி நம்ம இதை கொதிக்க விடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா தட்டெல்லாம் சட்னி ஆகிடும். அதனால் மூடி போட்டு மூடி கொதிக்க வச்சாலும் லோ ஃப்ளேமில் தான் வச்சு கொதிக்க விடணும். அப்போ அப்போ திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்குங்க. இப்போ தண்ணியெல்லாம் சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு சட்னி செய்து வச்சாக்கா 4 இட்லி சாப்பிட்றவங்க கூட 2 இட்லி அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றி செஞ்சு வச்சுட்டாக்கா ஒரு வாரத்துக்கு இது நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இது நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பூண்டு உரிக்கிறதுக்கு தான் நமக்கு நேரம் ஆகும். இந்த சட்னி ரொம்பவும் சீக்கிரமாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பூண்டு சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.